والصلاة والسلام على رسول الله أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عبس وتولى ان جاءه الاعمى وما يدريك لعله يزكى او يذكر فتنفعه الذكرى أما من استغنى فأنت له تصدى. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: أحب الأعمال إلى الله أدومها. صدق رسول الله صلى الله عليه وسلم. من மயிலான சகோதரர்களே பெரியவர்களே தாய்மார்களே சகோதரிகளே முகம்மது சல்லாஹு அலைஹி வசல்லம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது தன்னுடைய காலத்தை சிறந்த நூற்றாண்டாக மாற்றினார்கள் சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் ஹதீஸ்லே சொன்னார்கள் நூற்றாண்டுகளில் சிறந்த நூற்றாண்டு என்னுடைய நூற்றாண்டு அதற்கு பிறகு அடுத்த நூற்றாண்டு அதற்கு பிறகு அடுத்த நூற்றாண்டு முன்னூறு ஆண்டுகளை அலையுவ செல்லம் சிறந்த நூற்றாண்டுகள் என்று வர்ணித்தார்கள் இதற்கான காரணம் என்ன சிறந்த நூற்றாண்டு என்றால் உலகத்துடைய எல்லா அம்சங்களும் அந்த காலத்தில் இருந்ததா முஹம்மது சல்லாஹு அலேஹி வசல்லம் தன்னுடைய இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள் முழு குர்ஆனையும் ஓதி காட்டி பயான் செய்தார் தன்னுடைய இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் என்ன செய்தாங்க குர்ஆனை ஓதி காட்டி ஓதி காட்டி ஓதி காட்டி மக்களுக்கு பயன் செய்ததோட மக்களுடைய உள்ளங்கள் எல்லாம் சிறந்த உள்ளங்களாக மாறிச்சு இன்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் நாங்கள் எல்லாம் சிறந்தவர்களாக மாறோம் எங்களோட குடும்பம் உயர்ந்ததாக மாறோம் எங்களோட பிள்ளைகள் உயர்ந்தவங்களாக மாறணும் ஆனால் நாங்கள் கையாளக்கூடிய வழிகள் பிள்ளை எந்தெந்த சிட்டியில் வாழ்கிறோமோ அந்தந்த சிட்டியில் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வச்சு நாங்கள் எங்களோட குடும்பத்தை கொண்டு வரோம் கனடாவில் உள்ளவங்க சொல்கிறாங்க என்ன கனடாவில் சிறந்தவராக மாறணுமா இருந்தால் நல்ல ஜோப் இருக்கணும் நல்ல வாகனம் இருக்கணும் நல்ல படிப்பிருக்கணும் கனடாவுடைய ஒரு நோய் ஸ்ரீலங்காவுடைய நோய் வித்தியாசம் இந்தியாவுடைய நோய் வித்தியாசம் ஆனா படித்தவர்கள் மார்க்கத்தை படித்தவர்கள் சரியாக படித்தவர்கள் சொல்லக்கூடிய உபதேசம் என்ன தெரியுமா குர் ஆண சரியாக படிங்க நீங்க தான் சிறந்தவர் இந்த குர் ஆணுக்குள்ள முழு வழிகாட்டலும் இருக்கு நீ உலகத்துல முன்னேறணுமா ஆகிறத்துல முன்னேறணுமா ரெண்டு வாழ்க்கையில நீங்க சிறந்தவராக மாறணுமா எங்கேயும் அந்த வழி இல்ல எந்த யூனிவர்சிட்டியிலையும் இல்ல ஒரு ஆணுக்குள் இருக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள் முகமது சல்லாஹி வசல்லம் தன்னுடைய சபைக்கு எடுத்து அவங்களுக்கு பேசிய வார்த்தைகள் இருக்கிறேன் அதனால எவ்வளவோ தாழ்ந்த இருந்தவர்கள் எல்லாம் உயர்ந்த இடத்துக்கு போயிட்டாங்க அவர்களை அவங்களோட வாப்பாடு வளர்க்க தயார் இல்லை ஆனா ஒரு ஆண் அவர்களை மாற்றியதா இல்லையா சிறந்தவங்களாக ஒரு ஜவாமி நபி அவர்கள் பேசினால் அது சுருக்கமான வார்த்தை பெரும் பெரும் உடையங்கள் உள்ளடக்கிறேன் நாங்க ஒரு உடையத்தை செய்வோம் வாழ்க்கையில அந்த விடயத்தால அனைத்தையும் அடைய அதுதான் புத்திசாலித்தனம் சின்ன சின்ன விடயங்கள்ல காலத்தை செலவழித்து நேரத்தை செலவழித்து சகோதரர்களே கடைசில துனியாவும் இல்லை ஆகராவும் கடைசில துனியாவும் இல்லை ஆஹ்ராவும் இல்லை இஸ்லாத்துடைய நோக்கம் என்ன உலகத்திலையும் நல்லதத்தா எங்கள் நரகத்தை விட்டு பாதுகாப்பு எவ்வளவு சுருக்கமான விடே உலகத்தில் மட்டும் நல்லதத்தா இல்ல ஆகிரத்தில் மட்டும் நல்லதத்தா இல்ல ரெண்டிடத்திலே இதற்கான ஒரே ஒரு வழி சகோதரர்களே சகோதரிகளே அலையோ சல்லம் எல்லாருக்கும் விளங்கினா இன்னைக்கு குருவான முழு பேரும் எல்லாருக்கும் விளங்க அல்லா தீ துமி இல்லா கலீலா நீங்கள் அறிவில் கொடுக்கப்பட்டது கொஞ்சம் தான் கொஞ்சம் பேர் யோசிப்பா எப்படிரா இந்த வாழ்க்கையை முன்னேற்று எப்படி என்ற வாழ்க்கையை முன்னேற்றுறது அவங்களுடைய சிந்தனையில எல்லாம் போடுவான்னு தெரியுமா குர்பான படி இஸ்லாத்தை படிங்க வாழ்க்கை முன்னேறும் மனைவிக்கு இஸ்லாத்தை கொடுங்க பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை கொடுங்க வாழ்க்கை முன்னேறும் அல்லாஹ் தானே முன்னேற்றது வரக்கத்தை தாரது யார் வரக்கத்தை தாரது யார் நாங்க நம்பி இருக்கிறோம் பரக்கத்தை நே தபாரா கல்ல தீபிய திகில் குல்லி ஷை இன் கதீர் ஆட்சி இருக்கிறதோ அவன் பறக்க பொருந்தியின் மீதும் சக்தி உடையவன் யாரு அல்லா மட்டும்தான் வேற யாரும் இல்லை வேற யாரும் காதீர் இல்ல வேற யாரும் சகோதர சகோதரிகளே அல்லாஹுவின் பக்கம் திசை திருப்ப வரக்கத் அல்லாட ரஹ்மத் யாரோட கையில் இருக்குது ஃபதுல் யாரோட கையில் இருக்குது இந்த மூணும் யாரோட கையில் இருக்குது நாங்க யோசிக்கிற துணியால முழு பிரச்சினைக்குமான தீர்வு இந்த மூணு தான் ஒன்று பரக்கத் ரெண்டாவது என்ன ரஹமத் மூன்றாவது என்ன ஃபதுல் முழு எங்கட கவலையும் சரியாயிடும் இன்ஷா அல்லாஹ் இந்த மூணும் அடைஞ்சிட்டோம் விட முதலாவது என்ன தடையணும் நாங்க சொல்லுங்க என்ன தடையணும் பரக்கத் ரெண்டாவது அடையணும் ரஹமத் மூணாவது என்ன அடையணும்

ഒരു പള്ളി വാസലକୁ ણોളeyimപോൾ என்ன കേൾക്കും അല്ലാഹുമ്മ ഇന്നി അസ്അലുക്ക അലിയോട വലിയുമ്പോൾ തന്നെ ചൊല്ലും അല്ലാഹുമ്മ ഇന്നി അസ്അലുക മിൻ ഫള്ലിക വറഹ്മതിക യാ അല്ലാഹുൻ ഫള്ലകേ റഹ്മതകേ ചൊല്ലും പള്ളി വാസലକୁ ણોളeyimപോൾ ഇനൊദരും അല്ലാഹുമ്മഫ്തഹി അബവാബ റഹ്മതിക യാ അല്ലാഹു റഹ്മതുടിയേ വാസലുകളെ തുറന്തുതായ അല്ലാഹ് റഹ്മതുടിയേ വാസലുകളെ സംതിദാ തുറന്തുതായ അല്ലാഹ് খ ক রাহমতাকে কন ফদকে ক ুল ই ফধল িয়েলা ই মাদ ফধ আদ ফল ধমলা কুল ইল ফধুব দিলা আ সা என்ன சிறப்பு சமூகத்தில் சிறப்பாக்குவான் அல்லா என்னென்ன சிறப்புகள் இருக்குதோ எல்லாத்தையும் அல்லா தந்துருவாட்கள் செல்வம் சிறப்பா தருவான் அல்ல வரக்கத்தான செல்வம் செல்வத்தால் என்ன செய்யலாம் ஜக்கா கொடுக்கலாம் செல்வம் கிடைச்சா என்ன செய்யலாம் சதக்கா கொடுக்கலாம் செல்வம் கிடைச்சா என்ன செய்யலாம் வகுப் செய்யலாம் செல்வம் கிடைச்சா என்ன செய்யலாம் அதியா கொடுக்கலாம் நானும் செய்யலாமே இல்லையா அப்ப அந்த அந்த செல்வம் பதில் எந்த செல்வம் வரக்கத்துடைய செல்வம் கேட்கிறோம் மல்லாடுது அந்த செல்வத்தை தா அந்த செல்வத்தால நாலு வேலை செய்யணும் என்னென்ன செய்யணும் முதலாவது ஜக்காத் கொடுக்கணும் கணக்கு பார்த்து வருடத்துக்கு ஒரு தடவை அந்த செல்வத்தால அந்த செல்வத்தால் நான் என்ன செய்யணும் ரெண்டாவது சதக்கா கொடுக்கணும் சதக்கா என்ன சதக்கா ஜக்காத்தோட கூட வரும் சதக்கா ஜக்காத்தோட கூட வந்திருக்கோம் மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கோம் கஞ்சனாக இருக்கக்கூடாது அல்லா தருவார் மூன்றாவது வகூஃப் வகூஃப் செய்யணும் வாழ்க்கையில வக்குஃபை நீ ஏற்று வைக்கணும் உன்ட சொத்து உண்டு கா கொடுக்குது நீயே தி இருந்தே அல்லாஹ் அந்த நீயத்தை வைக்க வைக்கிறது எங்களை அவ தர்றது தான் நல்லா வழியை தரப்போறா ஒரு மனிதர் எல்லாம் ஜென்னத்தூள் ஃபுரு தௌச தான்னு துவா கேட்குறான் என்னை துவா கேக்குறாரு குணமக்கள் சொல்றாங்க அல்லாஹ் அவரோட கல்பில் போட போய்தான் என்ன துவா கேட்குறான் நீ கேளு ஜென்னத்தூள் ஃபுருதவுச கே அவங்களுக்கு தருவேன்

ما له أخلد كلا لينبذن في الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفيدة إنها عليهم مقصده.

உயர்ந்தவர்கள் சிறந்தவர்களுடைய நாவுகளில் இது நாள் நஜீஸ் பிடிச்சவங்க செய்வாங்க அந்த வேலை தானே தேன் தேன் வந்து பூக்கல்ல போய் நல்ல நல்ல பூக்கல்ல போய் தேனை சேர்த்து வரும் அதுதான் தேனி ஆனா கொசுரிக்குதே என்ன செய்யும் எங்கடா மனுஷண்ட காயம் இருக்குது ஊத்த சேல் எப்படா மலம் குந்த போறான்னு சுத்தி அவரு மனத்தை தோன்பார் இது கொசுட வேலை அரபுல சொல்லுவாங்க லாத்த குன் கதுபா கொசுவ போல ஆயிராத வாழ்க்கையில் குன் கண் நஹ்லா தேனிய போல வாழ் உலகத்தில் தேம்பூச்ச போல உலகத்தில் வாழ் கொசுவ போல உலகத்தில் வாழ்ந்துறார் ஏ கொசுவ போல வாழ்றவனுக்கு அல்லாத சாபம் இருக்கு நாங்க இன்ட்ரெஸ்டா கதைக்கும் சொல்லுவாங்க மத்தவனை பத்தி கதைக்கிறது பறவை இறைச்சவட டேஸ்டா நல்ல காடை கோழியை விட குயில விட நல்ல பறவை ரச்சோட டேஸ்ட்டாக நாட்டுக்கோழியோட டேஸ்ட் மற்றவங்கள பற்றி கரைக்கிறேன் இது எங்களோட ஜெனரேஷனுக்கு வந்துடப்படா எங்களோட மனைவியிட்ட வந்துடப்படா எங்களோடய பிள்ளைகள்கிட்ட இது வந்துடப்படா உடனே தடை செய்யணும் என்ன நாசமாக போய்க்கிறோம் எங்களோட பிள்ளை ஏன் அல்லாஹ் தொடங்கி இருக்கிறாள் வைலுல்லி குல்லி ஹூ மெஸ் ஆ யாருக்கு ஹூ மெஜா மற்றவர்களிட குறைய பேசக்கூடியது சரி குறை பேசினா பரவாயில்ல அடுத்த லுமசா லுமசான்னு என்ன தெரியுமா முன்னுக்குட்டு கூட்டு பின்னால கஞ்சாட செய்யற கண்ணால காட்டுறா போற என்ன போற இந்த கண் ஜாட கூட செய்யலாது மற்றவனுக்கு எதிராக அனிமிக்க சகோதர சகோதரிகளே எங்கட காலத்தில் உள்ள மிக பயங்கரமான நோய் இது நோய் என்று கருதுறது இல்லை எப்ப சேர்றோமோ எப்ப அஞ்சு பேர் சேர்றோமோ அஞ்சு குடும்பம் சேர்றோமோ கதைக்கிறதெல்லாம் மத்தவங்களை பத்து மத்தவங்களை பத்து அதான் சொல்லுவாங்க நீ யார பத்தியாவது கதைக்கிற பாப்பா பத்தி நல்லா கதை நன்மை போகுமா பாப்பா கதை போட்டு நன்மை அவ்வளவு அமலை கொடுத்துட்டிய அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்காத வரைக்கும் எல்லாம் மன்னிக்க மாட்டான் எவ்வளவு பெரிய பாவம் அகிபத் சரி அவன் செய்யாதவண்ட கதைச்சிட்டீங்கண்டா உங்களுக்குண்டைக்கு தானே வாட்ஸ்அப் இருக்குது நல்ல வாட்ஸ்அப் ஒன்று இருக்குது ஃபேஸ்புக் இருக்குது இன்ஸ்டாகிராம் இருக்குது ஒத்தம் தூக்கி போடுவார் அவன் படித்தவனா படிக்காதவனா எருமையா கழுதையா ஒன்றும் தெரியாது அவன் எந்த ஸ்டேஜில் இருக்கான் எந்த பேரையில் பிறந்தவனா அல்லது கார்டனில் பிறந்தவனா அவன்க வாப்பா யார் பொறப்புல குழப்பம் இருக்குதா ஒன்றும் தெரியாது எங்களுக்கு ஆ நம்பியாச்சு எங்கட மடத்தன் காலத்தில் அவன்ட அடிப்படை தெரியா அசில் தெரியா ஆ தூக்கி போட்டாச்சு ஆ நம்பியாச்சு இந்த கதையை பரப்புறமா உண்மையிலே அவன் அதை செய்யல அவன் அதில் ஈடுபாடில் தண்டனை என்ன தெரியுமா என்ன தண்டனை எண்பது கசையடி உங்களுக்கு அடிக்கும் எத்தனை கசையடி எண்பது கசையடி அடிக்கள் அது உலகத்துடைய சட்டம் சூரத்து நூறுடைய சட்டம் குருவானுடைய சட்டம் இது இது நீங்க இட்டு அவன் செஞ்சோண்ட நீங்க பேசுறீங்க அவன் செய்தான் அந்த தவற செய்தான் ஆனா அவன் இல்லாத பொழுது நீங்க பேசுறீங்க விளக்கம் சொல்றீங்க என்ன நாங்க திருந்துறதுக்காக கதைக்கிறோம் எது கதைக்கிறோம் நல்ல இன்ட்ரெஸ்டா கதைக்கிறீங்க இதுக்குரிய சட்டம் என்ன நல்லா என்ன சொல்ற மையத்திருக்கிற உங்களோட தம்பி மவுத் உங்களோட நானா மவுத் அப்படி மையத்தை வச்சு போட்டு கட்டில்ல ஒரு கத்தி உண்டை கொண்டாந்து மையத்துல கையை வெட்டி நல்ல பாபுக்கு போட்டு திங்குறீங்க எப்படி டேஸ்ட் அடிக்குமா மையத்திலே துடைய வட்டி பாபுக்கு போட்டு அல்லா சொன்ன உதாரணம் குருவான உன் சகோதரனுடைய மையத்தை சாப்பிடுறத போலப்பா எவ்வளவு பயங்கரமான ஒண்டை அல்லாஹ் சொல்ற நாங்க நாசமா போறதுக்கு காரணம் இல்லை நீ முன்னுக்கு குல்லி போலையே எல்லாருக்கும் பாடமா இல்லையா அப்ப ஏன் இந்த பாவத்துல எல்லாம் விடுபடுறாங்க பாவுமயம் விளங்குது இல்லை சகோதரிகளே அதனால தான் முன்னுக்கு போகும் மூணு சூர் அரிக்கிறது குருவான்ல மூணு சூர் அரிக்கிறது குருவான்ல அல்லாஹ் அர்ஹம் ராஹி மீன் நாசத்தை கொண்டு தான் தொடங்கினா சூரா எப்படி மொலா சூராய் தான் வயிலுள்ளி குல்லி ஹுமஸ தில் என்ன அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடிய அவ்வளோ பேரும் நாசம்தான் அளவு நிறுவன செய்யறேன் மோசடி பண்ற கொடுக்கக்கூட நல்லத கொடுக்கறது இல்ல நிரப்பமா காசி வாங்கிறது கொடுக்கிறது மோசமான சாமானு இவங்களும் ஒண்ணு போயில வாழ்க்கையில் ஷாயிபலிஸ்வலாத்தோட கூட்டத்தெல்லாம் அழிச்ச எதனாலதான் மூன்றாவது சுழா என்ன தெரியுமா அபுலஹபுடைய ரெண்டு கையும் நாசமாகட்டும் அவன் நாசமாகி விட்டான்

எத்தனை கடமை செஞ்சா நாலு கடமை செஞ்சா உங்கள்ட்ட இந்தியாவில் காசு வச்சிருக்கீங்க ஸ்ரீலங்காவில் காசு பேல வச்சிடல ஆனா நாலு வேலை செய்யும் முதலாவது என்ன செய்யணும் ஜக்காத் கொடுக்கும் வருடத்துக்கு ஒரு தடவை கணக்கு பார்த்து ஜக்காத் ஒவ்வொரு வருடமும் கொடுக்கணுமா ஆ ஒவ்வொரு வருடமும் கொடுக்கணும் ஜக்காத் போன வருஷம் கொடுத்த இந்த வருஷம் நேற்று தொழுதம் அப்படியே தொழணுமா நேற்று பால் சாப்பிட்டது அப்படியே சாப்பிடணுமா வேற குருவான் அதிக சாதாரணமாக விடுங்க ஒரு பிராக்டிக்கல்ல உள்ள ஆதாரத்தை நேற்று டோய்லெட் போகணும் அன்னை போகணுமா ஜக்காத் ஒவ்வொரு வருடமும் கொடுக்கும் முதலாவது ரெண்டாவது என்ன கொடுக்கணும் சதக்கா சதக்கா கேட்பாங்க கொடுங்க மக்களுக்கு கல்வி குடும்பத்துக்கு கொடுங்க பிள்ளைகளுக்கு கொடுங்க வாப்பா அம்மா கொடுங்க மூணாவது என்ன கொடுக்கணும் ஹதியா ஹதியாண்டா என்ன பணக்காரங்களுக்கு கொடுக்கலாம் ஹதியா நன் நட்பு கொடுங்க தஹாது தஹாபு சொன்னாங்க ஹதியா கொடுங்க அன்பு கூடும் கிஃப்ட் பண்றது நாங்க நாலாவது சகோதரர்களே ஒக்கஃப் உங்களோட மவுத்துக்கு பிறகு உங்களோட வாரதுக்கு நீங்க செஞ்சு வைக்கிறது இந்த நாளும் செய்யாத சொத்து இருக்குது முன்னுக்கு போறது இப்ப தமிழ்ல சொல்லுவாங்க என்ன கொடுக்க கொடுக்க குறை வருமா உங்களோட பிள்ளையில நீங்க கொடை வள்ளலா மாத்த போறீங்க பழக்கங்க இப்ப ஒரு டொலரை கொடுத்தாரு குடு பள்ளிக்கு போடு ரெண்டு டொலர் பத்து டொலரை போடு காசு இல்ல வாப்பா போடு பரவாயில்லை அல்லா தருவா என்னோட பிள்ளையில பழக்கம் கொடுக்க பழக்கம் கொடுக்க பழக்கம் நாங்க இங்க பார்த்த அடுத்த நோய் தான் என்ன தெரியுமா அஞ்சத்தடம் கொடுக்கறது இல்லை இல்லை அந்த சிந்தனையை மாத்தோம்னா இந்த சிந்தனையை இப்போ நீ இங்கே பார்த்திருப்பீங்க சஃப் சஃப்பா குடிக்கிறது அஞ்சு அஞ்சு தொடராவை வசூல் பண்ணுறேன் ஸ்ரீலங்கால பள்ளி கட்டுற இப்படி கட்டினா பள்ளியை கண்டிக்குறேன் எங்கேயாவது அப்படி பள்ளி ரவுத்தம் கட்டி கொடுத்துட்டு போயிவிட்டுவான் பள்ளி ரெண்டு பள்ளியை கட்டி கொடுத்துட்டு போயிட்டுருவோம் அப்போ அங்க உள்ளவங்க செல் வந்தவங்கள இந்த செல்வந்தவங்களா கொடுக்க பழப்ப அல்லாஹ் தருவா இன்ஷா அல்லாஹ் பயப்படப்படா சொன்னாங்க

மத்தோட கருதி பேச மாட்டேன் ஒன்று இரண்டாவது வாழ்க்கையில முன்னுக்கு போகணுமா என்ன செய்யணும் கதிகாரதியா ஆயிஷா கொடுத்திருப்பாங்க ஆயிஷாரி அல்லானாக்கு மூட்டலரே காசி வரும் நம்ம எல்லாரும் பழக்கி வச்சிருந்தாங்க நோம்பாலி ஆயிஷாரதி அல்லானா இஃப்தாருக்கு கடையில அவ்வளவு காசியை கொடுத்து முடிச்சுட்டா சதக்கா அடிமை இஃப்தார் நிறைச்சி எடுத்துட்டு வா

அறிவில்லாத மனிதன் நினைக்கிறான்னா அந்த பொருள் அவன நிரந்தரமா வாழவே என்ன சொத்து தான் தெரிஞ்சு மனுஷன் நினைக்கிறாரு இல்லையா நைத்தறி ஒவ்வொருத்தரி தெறி சொத்துக்கு பின்னுக்கு ஓடி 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 கண்ட தொண்டில் எவ்வளவு பணக்காரங்களை கண்டன் வாழ்க்கையில அவங்களுக்கு வழிகாட்ட ஆக்கள் இல்லை அவன் கண்டது என்ன கடைசியில கேளுங்க பார்ப்பா கண்டதொண்டும் இல்லை அவங்க நினைக்கிறாங்க வாழ வாழை இல்லை நீ அழியிறாயப்பா ീസപ്പെടുവായി രണ്ട് വാഴ പോയിട്ട് സേതു വേല ഇസ്ലാം കട ഈമാ ദുനിയാക്ക് പിന്നാലെന്ത അല്ലാത്തിൽ പോട്ടോ പാവം മൂട്ടപ്പെട്ട പിടിക്കാണ്ടരകമ யாரால் முட்டப்படுனார்காம் அது பயங்கரமானது அதுக்கெல்லாம் பயித்தரப்படாது ஒவ்வொரு மகிப் தொழு வைக்க சுப சுபோ தொழு ஏழு ஏழு தடவை என்ன ஓதும்ல போய் ஓதையில இதெல்லாம் வாழ்க்கையில செய்யணும் இதெல்லாம் வாழ்க்கையில் இதெல்லாம் செஞ்சோம் கபூர்ல போய் நாங்க கபூர்ல படுக்க பிள்ளை துவாக்கப்பாட எங்களுக்கு தெரியாது யார் எங்களை மனைவி துவாக்க போறா எந்த பாக்குறோம் எல்லாம் பிள்ளைகள் போகுதான் கபூர் இல்ல கபூர் பிள்ளைகள் கபரணிய போகுது எங்களை யார் இருக்கா ஒருத்தருக்கு நான் தாங்க இன்னைக்கு ஒவ்வொரு மகிரின் தொழுட்டும் சகோதரர்களே ஏழு தடவை அல்லாஹ் மஜிர் நீ மின் அண்ணா அல்லாஹ் மஜிர் நீ மின்னண்ணா அல்லாஹ் மாஜிர் நீ மின் அண்ணா அல்லாஹ் மஜி அல்லாஹ் நரகத்தை விட்டு என்ன பாதுகா அல்லாஹ் நரகத்தை விட்டு என்ன பாதுகா நா அல்லாஹ் அஹில் அந்த நரகம் எவ்வளோ கடினமானது தெரியுமா அல்லதி அ தீ தத்தலியோ அப்படி ஹிருதயத்தை பத்த வச்சிருக்கோம் ஏன்னா இது கெட்டு போயிட்டா அதான் மனுஷன் கெட்டு போயிட்டா மனிதன் கெட்டதற்கு காரணம் உன்ட மனசு கெட்டுச்சு மனசு நல்லா இருந்தா இந்த கெட்ட சிந்தனை எல்லாம் வருமா கெட்ட யோசனை வருமா மத்தவனை பத்தி கெதி வருமா மனசு நல்லா இருந்தா அந்த இருதயத்தை பத்த வைக்கிறதுதான் அல்ல தீ தத்வலையடோ லல் அஃபீதா இன்னஹா அலஹி மு ஸ்வதா சுத்தமா மூடப்பட்டே இருக்கும் மூணு தன்மையை சொல்றாங்களா ஒன்று இருதயத்தை பத்த வைக்கும் ரெண்டாவது மூசாதா எப்பையும் மூடப்பட்டுதான் இருக்கும் சுத்தமா துறக்கிறது இல்லை போட்டா பெரும் பெரும் தூண்கள் இருக்கும் நரகத்துல அந்த தூண்ல கட்டி வைக்கப்படும் புட்டுவில நரகத்துல கதையில உட்கார்ந்து இருக்கிற நரகத்துல கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே வாழ்க்கையில முன்னுக்கு போகணும் ஆகரத்தில் முன்னுக்கு போகணும் என்றுதான் குருவான எங்களுக்கு உபதேசம் செய்யுது இந்த சின்ன சூறாவுக்குள்ள இவ்வளோ பெரிய உபதேசம் இருக்குதுண்டா எவ்வளோ பெரிய பெரிய சூறாக்கள் குருவான் இதை படித்தம் என்றா எவ்வளோ வாழ்க்கையில் முன்னுக்கு போகும் சூரா பக்ராவை படிச்சிட்டோம் மாலை முறான் நிசா மாயிதா எவ்வளோ வழிகாட்டலி நாங்கள் முன்னுக்கு போவோம் பிள்ளைகள் முன்னுக்கு போவோம் குடும்பம் முன்னுக்கு போவோம் சமூகம் முன்னுக்கு போவோம் நாடு முன்னுக்கு போவோம் இன்னைக்கு ஒருத்தருக்கும் தெரியா குருவான் உமசா கூட தெரியா எல்லாம் பின்னுக்கு பின்னுக்கு எப்போ படிக்கிறது இல்லை மௌத்த புறா படிக்கிறது இன்னைக்கு மையத்தை வைக்க ஆசீர்வாதாங்க மையத்தை வச்சு மட்டும் யாசினோது என்ன செய்ய சகோதரர்களே வாழ்க்கையில் யாசீனை படிச்சிருக்கோம்மே வாழ்க்கையில் யாசின படித்தா ஒரு படி முன்னுக்கு போயிட்டோம் வாழ்க்கையில் கபார கல்லதியை படித்தா முன்னுக்கு போயிட்டோம் அதனால சகோதரர்களே குரானை படிக்க தொடங்குவோம் தப்சீரை படிக்க தொடங்குவோம் மார்க்கத்தை படிக்க தொடங்குவோம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாளைக்கு சாப்பிட்ற அரமானத்தியாலமா இல்லையா பால் சாப்பாட்டுக்கு அரை மணித்தியாலும் காலை சாப்பாடுக்கு அரமானத்தியாலும் நைட் சாப்பிடுறது இருபது நிமிஷம் அவ்வளவுதான் அது மாதிரி குருவானை படிக்க அரைத்தி கூட கொடுக்கலாம் அரைமணித்தியாள் படிச்சு இன்ஷா அல்லா தீரில் முன்னுக்கு போவீங்க உனோட குடும்பம் முன்னுக்கு வரும் பிள்ளைகள் முன்னுக்கு வரும் உன்னோட சமூகம் முன்னுக்கு வரும் எல்லாம் முறையிலாச்சு ஆலா இந்த குரோ சரியான முறையில் படித்து காலத்தின் சிறந்தவர்களாக வாழ்வதற்கே அல்லா நம் அனைவர்களுக்கும் டோபிக் செய்வாயாக எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக எங்களுடைய தாய்ந்தியுடைய பாவங்களை மன்னிப்பாயாக எங்களுடைய அனைத்து வகையான கஷ்டங்களை பிரச்சனைகளை போக்கி வைப்பாயாக அல்லாஹுடைய பரக்கத்தை நசுபாக்குவாயாக உனது ஃபதூலை தருவாயாக உனது ரஹ்மத்தை தருவாயாக இந்த மூன்று தான் இருக்கிறது யா அல்லாஹ் அந்த பரக்கத்தையும் பதுலையும் ரஹ்மத்தையும் தேடிதான் உனது மஸ்திதுக்கு வந்திருக்கிறோம் யா அல்லா அதை எங்களை நொசுவாக்குவாயாக உமசா லுமசாவை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக மற்றவர்களை பற்றி பேசுவதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக அல்லாஹ் செல்வங்களில் வரக்க செய்வாயாக அதிகமாக ஜக்காத் கொடுக்கும் பாக்கியத்தை தாயா அல்லா சதக்காக்கள் கொடுக்கும் பாக்கியத்தை தாயா லா வுடைய பாக்கியத்தை தாயா அல்லா ஹதியாவுடைய பாக்கியங்களை தாயா லா ஹொத்தமாவை விட்டு எங்களையும் குடும்பங்களையும் முழு முஸ்லீம்களையும் பாதுகாப்பாயாக ஹொத்தமாவை விட்டு பாதுகாப்பாயாக என்னுடைய கடைசி வார்த்தை லாகிலாக இல்லல்லா محمد رسول <سؤال> الله <سؤال> يدك الآب لتوفيق ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا رب ارحمهما كما ربياني صغيرا صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين